வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 லக்ன பலனில் இன்று மகர லக்னம் பற்றி பார்ப்போம். மகர லக்ன அன்பர்கள் திட நம்பிக்கை உள்ளவர், நல்ல bakthi உண்டு. சிவபெருமானையே அதிகம் வழிபடுவார்கள். சனியின் வீடு என்பதால் கெட்ட செயல்கள் இவர்கள் மனதில் இருக்கும். மனைவி மீது அதிக பற்றுதல் உள்ளவர். வெளியூர் பிரயாணம் அதிகம் செய்வார். மிக பெரிய தொழில் அதிபர்கள், என்ஜினியர்கள், விஞ்ஞானிகள் இந்த லக்னத்தில் பிறப்பார்கள். இவர்களுக்கு குடிப்பழக்கம், போதை வஸ்துக்கள் பயன்படுத்துபவர்களின் தொடர்பு இருக்கும். இவர்களும் இந்த பழக்கத்திற்கு அடிமை ஆகிவிட்டால் பிறகு மீள்வது மிகவும் கடினம். வைராக்கியம், திடமான நெஞ்சம் உள்ளவர்கள். ஆனால் எதற்கும் வெட்கமோ ரோஷமோ படமாட்டார்கள். எல்லாம் மனித வாழ்வில் சகஜம் என்று சொல்லுவார்கள். மனைவிக்கு அடங்கியவர்கள். இவருக்கு வரும் மனைவி பொறுமையும் நல்ல ஸ்திர புத்தி உள்ளவர்களாகவும் இருப்பதால் நாளடைவில் இவர்கள் திருந்தி பணம் சேர்ப்பதிலேயே குறியாக இருப்பார்கள். நல்ல உழைப்பாளிகள். உழைப்பு உழைப்பு இதுவே இவர்களின் தாரக மந்திரம். உழைப்பதில் கேவலம் பார்க்க மாட்டார்கள். எல்லா வேலைகளிலும் ஈடுபடுவார்கள். இந்த வேலை நமக்கு தெரியாது என்று எண்ண மாட்டார்கள். உழைப்பின் மேல் அவ்வளவு மரியாதை உள்ளவர். இவர்களுக்கு மனைவி நல்லபடியாக அமைந்து விடுவதால் சமுதாயத்தில் மனைவியால் நல்ல அந்தஸ்தை பெறுவார்கள். முதல் மனைவியை இழிவுபடுத்தியவர்கள் பின்னர் மனம் வருந்தி அதற்காக பல மடங்காக மதிப்பளிப்பார்கள். சிரமப்பட்டு கடினமான உழைத்து தங்கள் லட்சியத்தை எட்டிவிடுவார்கள். இவர்கள் சேர்க்கும் சொத்துக்களிலேயே இவரின் மனைவி என்ற சொத்தே பிரதானமாயிருக்கும். ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்பது இவருக்கு 100% பொருந்தும். அந்த அளவுக்கு இவர்களது வாழ்க்கை அமைப்பு இருக்கும். மகர லக்னக்காரர்கள் நஷ்டத்தை தவிர்க்க எதையும் செய்யக்கூடியவர்கள். சிலர் பழிவாங்கும் குணம், குரோதம், கலக புத்தி, திருட்டுத்தனம் முதலிய செயல்களை கொண்டவர். எந்த தொழிலையும் நஷ்டம் வராமல் செய்பவர். பொறுமையாக உழைத்து முன்னேறக்கூடியவர். திட்டமிட்டு செயல்படுவார். ரகசியவாதியாகவும் சந்தேக குணம் உள்ளவராகவும் இருப்பார். கண் நோய் வரும். முழங்காலில் பிடிப்பு, சுளுக்கு போன்றவை ஏற்படும். சனி லக்னாதிபதியாவதால் திருமணம் தாமதமாக நடக்கும். சந்திரன் 7ஆம் அதிபதியாக வருவதால் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் நடக்கலாம். சில சமயம் மனைவி குழந்தைகளை ஏமாற்றவும் செய்வார். வேலை தொழில்: தோல் பதனிடும் தொழில், தொழிற்சாலை வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், engineering, petrol bunk driving, automobile, lorry, கட்டிட வேலைகள், கூலி தொழிலாளர்கள் முதலிய தொழில் வேலை செய்பவர். சமயப்பற்று உள்ளவர் போல் நடிப்பார். ஆனால் சமயப்பற்று இல்லை. கமுக்கமானவர். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வார். இவர்கள் இரக்கம், பெருந்தன்மை கொண்டவர். மக்களுக்கு சேவை செய்வார். அரட்டை குணம், நா அடக்கமின்மை, உழைப்பு, பணிவு, பழிவாங்கும் குணம், மற்ற ஊழியர்களை பகைத்தல், பங்காளியை பகைத்தல், கொடூர புத்தி, வெட்கமின்மை, தவறு செய்தல், கூடுதலான ஆசைகள், கூடுதலான செலவுகளை உடையவர்.
இலக்கியத்தில் ஆர்வம், மற்றவர்கள் ஆலோசனைகளை கேட்பது, நேர்மையான வணிகம், சுக துக்கங்களை ஒன்றாக கருதி வாழ்தல், விஞ்ஞானம் மற்றும் கல்வியில் ஆர்வம், மூடத்தனமான வெறிக்குணம் போன்றவையும் இருப்பவர். இன்று மகர லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கும்ப லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.